ஆண்டவராக ஏசு கிறிஸ்து இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே நற்பதமான சுவிசேஷ பயணத்திற்கு உங்கள் அன்போடு வரவே இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில என்று எதிலுமே எப்பொழுதுமே ஆசீர்வாதமாக வாழ வேண்டும் வேண்டும் என்பது கத்தட தீர்மானம் இல்லைங்களா அப்ப ஆண்டவர் என்ன பண்றாரு நம்ம முன்னால எல்லாவற்றையும் வைக்கிறார் எப்படி வைக்கிறார் பாருங்க உபாகமம் முப்பதாவது அதிகாரம் பத்தொன்பது இருபது சொல்லுகிறது நான் ஜீவனையும் மரணத்தையும் உனக்கு வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன் ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படி நீ ஜீவனை தெரிந்து கொண்டு இல்லையா அவரே சொல்றாரு ரெண்டையும் முன்னாள் வச்சிருக்கம்பா உனக்கு சந்தோஷமாய் சமாதானம் வாழ ஜீவனை தெரிந்து கொண்டு கர்த்தர் உன் பிதாக்கள் ஆகி ஆபரகாமுக்கும் ஈசா யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்டு தேசத்தில் குடியிருக்கும்படிக்கு தேவநாய கர்த்தர் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்க ஆயுசுமானவர் ஜீவனும் தீர்க்காயு சொல்லிட்டாரு ரெண்டுத்தையும் வைக்கிறம்பா நம்ம முன்னால ஜீவனையும் மரணத்தையும் வச்சா நம்ம ஜீவனையும் தெரிந்து கொள்ளணும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வச்சா ஆசீர்வாதம் தெரிஞ்சுக்கொள்ளணும் ஆனா நிறைய பேரு சாபத்தை தெரிஞ்சு கொள்றாங்க சங்கீதம் நூத்தி ஒன்பது பதினேழு சொல்லுகிறது சாபத்தை விரும்பினான் அது அவனுக்கு வரும் அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமற் போனான் அது அவனுக்கு தூரமாய் வசனம் சொல்லுது அப்படின்னு விரும்ப வேண்டியது ஆசிர்வாதத்தை ஆண்டவர் முப்பத்தெட்டு வருடமாய் படுக்கையிலே வியாதியாய் கிடந்த ஒருவனை நோக்கி வந்து கேட்கிற வார்த்தை நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா நீ விரும்பாத ஒன்றை உனக்கு கொடுப்பதில்லை நீ விரும்ப வேண்டும் ஆண்டவரை நான் என் குடும்பத்தை போற்ற வேண்டும் குடும்பத்திற்கு உழைக்க வேண்டும் குடும்பத்தை முன்னேற்ற வேண்டும் குடும்பத்துக்கு தலைவனா இருக்க வேண்டும் என்னை பார்த்து என் பிள்ளைகள் என் குடும்பம் சாட்சியா இருக்க வேண்டும் விரும்பணும் அவங்க சுருங்கி சுருங்கிப்பவருக்கு அழைக்கப்படலை சபையில உங்களை பார்த்தா நீங்க ஒரு முன்மாதிரியா இருக்கணும் இல்லீங்களா ஒரு மாதிரியா இருக்க கூடாது சபையில போய் எப்ப பார்த்தாலும் அவரை தூங்கினு பாருங்க சபையில சிலர் ஆற்றல தூங்குறாங்க இல்லையா எவ்வளவு கஷ்டமா இருக்கு அப்படின்னா அதுக்கு அவங்க மாதிரி அப்ப உங்களை பார்த்தா எப்படி இருக்கணுங்க அவர் சார் அவர் பத்து நிமிஷம் பேசுனாருன்னா போதும் சார் அவரு அவர் சொல்லணும் அவர் வந்தா அவர் முகத்தை பார்த்தா போதுங்க அப்படி சொல்லணும் அதை விட்டுட்டு ஏன்டா பார்த்தா இருக்க கூடாது இல்லையா அப்ப நீங்க தான் ஆசீர்வாதம் நீங்களே ஆசிர்வாதம் மத்தவங்களுக்கு அப்படி ஆடவர் வச்சிருக்கிறாரு மரணமும் ஜீவனும் நாவில் அதிகாரத்தில் இருக்கும் அதில் பிரியப்படுகிறவர்கள் அது கனிய பசிப்பார்கள் நீதி மொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒன்று சொல்லுகிறது அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே உன் வாயிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தை வல்லமை உள்ளதாய் நன்மை உள்ளதாய் மற்றவர்களை ஆசிர்விக்க கூடியதாய் நன்மையானது ரூபிக்கக்கூடிய வார்த்தைகளை வர வேண்டியம தவிர அதை விட்டுட்டு குறை சொல்றது காரப்படுத்துறது கேவலப்படுத்த இல்லையா எப்படா குற்றம் கண்டுபிடிக்கலாம் எப்படா மட்டம் எப்படா அவன் எங்கன்னா டிரான்ஸ்பர் பண்ணலாம் எப்படியா நினைக்கிறது இல்லீங்களா அதை விட்டுட்டு எப்படா கை கொடுத்து தூக்கலாம் எப்படா நாலு சொல்லலாம் சொல்றாரு சாட்சி முன்பாக சபைக்கு முன்பாக சமுதாயத்துக்கு முன்பாக எல்லா ஊர் உலகத்துக்கு முன்பாக நீ அல்லவா சாட்சி உன் நடக்க ஒரு சாட்சி உன் பேச்சு ஒரு சாட்சி உன் உடை எல்லாமே ஒரு சாட்சி அல்லவா நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தை சாட்சி அல்லவா உன் தொழிலாளருக்கு நீ சாட்சி அல்லவா கணவன் மனைவிக்கு நீ சாட்சி அல்லவா உன் பெற்றோருக்கு நீ சாட்சி அல்லவா அப்படி என்றால் நீ எதை விரும்ப வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் ஆசீர்வாதத்தை விரும்பு ஜீவனை விரும்பு ஜீவனுள்ள வார்த்தைகளை விரும்பு ஏன் என்றால் யோவான் பத்து பத்து சொல்லுகிறது நானோ ஜீவன் அளிக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ண வந்தேன் என்று சொல்லுகிறார் நீ ஜீவனை விரும்பினால் கர்த்தனுடைய தேடி வந்து ஆசீர்வத்தை பலப்படுத்தி கணப்படுத்தி ஸ்திரப்படுத்தி நிலை நிறுத்துவார் அல்லவா சாட்சியாய் மாற்றுவார் அல்லவா அதை விட்டுட்டு சாபத்தை விரும்பாதேன்னு சொன்னா குடி குடியை கெடுக்கும் குடி நாட்டுக்கும் வீட்டுக்கு உயிருக்கும் கேடுன்னு சொன்னா தெரிஞ்ச போய் குடிக்கலாம் சிகரெட் ஸ்மோக்கிங் இன்ஜூரி சொன்ன பிறகு தேடி விரும்பி போய் குடிக்கிறான் ஏண்டாம் சாபத்தை விரும்பாதே ஆசீர்வாதத்தை விரும்பி உனக்கு முன்பாக கர்த்தர் இவ்வளவு ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறாரு கண்களுக்கு மறைவாய் இருக்கிறது இந்த நாள் மேல் கர்த்தர் உன்னை ஆயிரம் ஆசிர்வதிப்பாராக நீ விரும்புகிற பிரகாரம் நீ நினைக்கிற பிரகாரம் எண்ணுகிற பிரகாரம் அதற்கு மேலாக ஆசீர்வதிக்க கர்த்தர் வல்லமை உள்ளவர் ஒரு விஷய கண்களை மூடலாமா அப்பா சோத்திர மாண்டவர அற்புதமான ஆசீர்வாத திருநாளிலே கர்த்தாவே நாங்கள் ஆசீர்வாதத்தை தெரிந்து கொள்ள ஜீவனை தெரிந்து கொள்ள தேவன் எங்களோடு பேசின கிருபைக்காக நன்றி